சாந்திபுரம் வந்து வளமையாகவே வெள்ளம் பிடிக்கிற ஏரியா தான்.
ஓ.
அப்போ வெள்ளம் பிடிக்கிற ஏரியாக்குள்ள வளமையாக வந்து கேம்புகளில் இருக்க சொல்கிறது. கேம்புகள் வந்து சாந்திபுரத்துக்குள்ள பெருசாக ஒன்றும் இல்லை.
ஓ.
ஒரு சின்ன ஸ்கூலும் ஒரு கோயில் ஒரு சின்ன இடமும் தான் இருக்குது. ஸ்கூலில் வந்து இப்போ அனுமதி கொடுக்கல, டாய்லெட் பிரச்சனைகள் இருக்குது, தண்ணி அதுக்குள்ளால அந்த கிட் பிரச்சனைனால ஸ்கூலுக்கு அனுமதி தரையில.
ஓமாம்.
அப்போ கோயிலில் கொடுக்குறாங்கன்னா கோயிலில் ஒரு அஞ்சு குடும்பம் தான் கோயிலில் இருக்கலாம்.
ஓ.
அதுவும் டாய்லெட் வந்து தூரம் போய் வரணும். மிச்ச குழந்தைகளை வச்சுக்கிறார்கள். இப்போ இந்த மழைக்கு எல்லாருக்குமே வருத்தம், தண்ணி தண்ணியில் காய்ச்சலும் வீசிங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க.
ஓ.
இப்போ அவங்க வீடை தாண்டி உடுப்புகளை தூக்கிட்டு வரோம்னா எல்லாரும் வீட்லேயும் முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்குது. எல்லா இதுல இருந்தும் கட்சியில இருந்து எல்லாருமே வாராங்க. மெயின் இல்லை இல்லை மெயின் ரோட்டால வர்றாங்க, பார்த்துட்டு போகிறாங்க.
இப்ப ஏதாவது உதவிகள் எதுவும் கொடுக்கப்பட்டதா?
இது வரைக்கும் சாந்திபுரத்துக்கு எந்த உதவியுமே செய்யலை. நாங்கள் கேட்டால் அவங்க கே நான் நான் மாசங்க தலைவி, இவ மாசங்க
நீங்க மாதர் சங்க தலைவி என்ன?
மாதம் எல்லாரும் ரோட்லயே நின்று எல்லாரும் பார்த்துட்டு போறாங்களே, இறங்கி வந்து ஒரு வீட்டு வளவுலையாவது வந்து நின்று பார்த்து அவங்க பேட்டி எடுக்கிறதாவும் இல்லை.
செயலாளர்.
ரோட்லயே நின்றா எல்லாரும் எல்லாரையும் ரோட்டுக்கு வேண்டாம், எல்லாரும் வர மாட்டாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
இல்லாத வீட்டையும் முழங்கால அளவு தண்ணி. நானே இந்த பிள்ளைக்கு இரவு இரவா வீசிங் இழுத்து மூன்று சின்னாக்கள் விட்டு போட்டு தான் யாராவது ஏதாவது ஒரு பம்பஸ் கூடிய வாங்க வழி இல்லாம திரியிறோம். ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு பாய் பெட்ஷீட்டு எல்லாம் சூவடிச்சு வெளியில டவுனுக்கு போகல, ஓட்டோ வந்து கொள்ளையில அந்த நிலைமையில என்ன பிள்ளைய தூக்கி கொண்டு போய் தான் ஆஸ்பத்திரியில மருந்து எடுத்து கொண்டு போய் வச்சிருக்கேன். குளிரால அந்த கொஞ்சம் கூடிய இலகுது இல்லை. போட்ல கொண்டு போய் வச்சிருக்கனாலும் மூன்று பிள்ளைய கொண்டும் போயிடலாம், ஒரு பிள்ளைய போனாலும் ரெண்டு பிள்ளைய விட்டுட்டு போயிடலாம்.
ஓ, எல்லாரையும் வச்சிருக்கு. ம்.
எங்கட இவர் இல்லை வவுனியால தோட்டத்துல கூலி வேலை செஞ்சுதான் அவர் இந்த பக்கம் வரையும் இல்லை இந்த தண்ணியால.
உண்மைதான் உண்மைதான்.
இப்படியான நிலைமை போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு நிறுவனத்தால எங்களுக்கு
இல்லை நிறுவனங்கள் தனிப்பட்ட விதமாக தான் கொஞ்சம் கேட்டுக்கோம்.
தனிப்பட்ட கேட்டிருக்குது.
ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கேட்டோம், அது கூட இந்த இனம் வந்து சேரையில பணம் எல்லாம் சண்டை பிடிக்குது.
அதுக்கு
ஆனால் எல்லா நியூஸ்லையும் சாந்திபுரத்துக்கு நிறைய உதவி செய்கிறோம் உதவி தான் நியூஸில் சொல்கிறாங்க.
சாமி கொடுத்தேன் கொடுத்தேன்னு
இது வரைக்கும் ஒரு உதவியும் வரையில.
ஒருத்தருக்குமே ஒண்ணுமே கிடைக்க இல்லை.
ஆனால் எல்லாரும் வந்து எங்களோட சண்டை இந்த இவ்வளோ நேரம் எல்லாரும் வீட்டில் வந்து இருந்துட்டு போகிறாங்க.
நீங்க மாதர் சங்க இதுல பொறுப்புல இருக்கிறீங்க, எங்களுக்கு எடுத்து தாரீங்க இல்லைன்னு சொல்லி
இப்போ பொறுப்பு நாங்கள் ரெண்டு பேரும் வீடே தாங்குறோம். ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி ஒவ்வொரு பள்ளத்துக்குள்ளேயும் விழுந்து எழும்பி தான் வரோம். ஒரு ஏரியாவை பார்த்து எல்லார்ட்டையும் கேட்டோம், கேட்காத ஒரு கட்சியும் இல்லை, சங்க இதுவும் இல்லை. எல்லார்ட்டையும் கேட்டுட்டோம், உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு இந்த வரையும் செய்கிறாங்கல்ல.
எல்லாருக்கும் போன் பண்ணி காய்ச்சின்னு தான் இருக்கிறோம்.
இங்கே வந்து அண்டண்டாடம் இப்போ கூலி வேலைக்கு போய் சமைச்சு சாப்பிட்றார்கள். தண்ணி நிற்கிது, சமைக்க இல்லாத நிலைமை, தொழில்கள் இல்லாமல் சரியாக கஷ்டப்படுது சனம். வாரவங்க மெயின் ரோட்ல வந்து பார்க்காம எங்களோட ஏரியாக்குள்ளே இறங்குனாங்கன்னா தான் எங்களோட நிலவரம் தெரியும். வீட்டில் இருக்கன்ற ஒன்றும் செய்யாமல் விடுறாங்க. அப்படி செய்யாமல் விடுறாங்கன்னா எங்களோட ஏரியாவுக்கு ஒருத்தரும் வரவும் வேணாம். வந்தால் ஏதாவது செய்யுங்க, வீட்டில் இருக்கார்கள் தான் உண்மையான கஷ்டம். அப்படி இல்லை நாங்கள் எல்லாரும் வேறு கேம்புக்கு வரணும்னா அவ்வளோ பேரும் சாந்தி விட்டு வேறு இடத்துக்கு வரணும். வேறு இடத்துக்கு போனால் இங்கே கள்ளங்கள் கூட்டங்கள் வேறு, இந்த கஞ்சாக்கள் பாவிக்கிறார்கள், களவெடுப்பாங்க. அப்படி களவு போனால் யார் பொறுப்பு? எங்களோட வீடுகளெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், ஒன்றுமே பாதுகாப்பு இல்லாத வீடுகள். தண்ணி வந்தாலும் உள்ள நிற்கும், கதவுகள் பூட்டை இல்லாத அப்படித்தான் இருக்குது. அப்போ நாங்கள் ஒரு ப சாப்பாட்டுக்காக போய் கேம்பில் இருந்து போட்டு வீட்டில் இருக்க எல்லாமே தான் லோன் எடுத்து தான் நாங்கள் இதுகளெல்லாம் வேண்டிக்குவோம். கோழிக்கூட ஒரு தொழிலோட செய்கிறோம். அப்போ அதுகளையும் களவு கொடுத்து போட்டு நிற்கணும்னு சொன்னால் எங்களை சொன்னால் அதால் ஒருத்தருமே கேம்புகளுக்கு வர விரும்பல.
அப்ப எல்லாரும் வீட்டுல இருக்காங்க.
அதால எல்லாம் வீட்டை தான் இருக்கிறாங்க.
எல்லாம் வீட்டுல
ம்.
நாங்களே சொன்னோம் வீட்டுல இருங்க.
இருக்கிறோம், எல்லாரும் இங்கே தான்
ஏன்னா
ஓ,
இருக்கிறோம்.
கேம்புகளுக்கு போய் நிறைய பிரச்சனையை நாங்க அனுபவிச்சிருக்கோம். முதல் தரமெல்லாம் ஒரு முறை மலைக்கு போய் கேம்புக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள், நிறைய
இனி குமார் பிள்ளைகளை கொண்டே வச்சு கொண்டு போய் இயலாது.
உண்மைதான் உண்மை.
பிரச்சனை, டாய்லெட் பிரச்சனை. இப்போ குழந்தை பிரச்சனைக்கு ஒரு பிள்ளை சூ அடிச்சேன்னா பக்கத்துல உள்ள ஆட்கள் அரியணைப்படுவாங்க, சண்டை வருது, அப்படி நிறைய பிரச்சனைகள் வருது. அதால எங்கட சனம் ஒருத்தரும் கேம்புக்கு போக விரும்பல. ஏதாவது உண்மையா மக்களுக்கு செய்யணுமெண்டா அதான் மக்களுக்கு இவ்வளவு நேரம் அவ்வளவு பேர் இருந்தாங்க, வந்த ஒருத்தர் கூட வரையில.
என்ன நடந்தாலும் வீட்டிலேயே நடக்கட்டும் எல்லாம் பிள்ளையும் மேசைக்கு மேலே ஏறி குந்திட்டு இருந்தோட
எல்லாரும் வந்தா நான் என்ன செய்ய, வந்து நீ வாங்க ஆர்ட்டியாவது கேட்டு செய்யாருன்னு அவ்வளவு பேரும் கேட்டா சில ஆட்கள் வந்து போட்டு குழந்தை சாப்பாடு கூட சில ஆட்கள் திருப்பி கொண்டு போறாங்க. ஏன்னா ஃபேமிலி இருந்தா தான் உதவி செய்வோம். அப்படி இல்லைன்னா எங்கட கிராமத்துக்கு ஒருத்தரும் வரவும் வேணாம், ஒன்றுமே செய்ய வேணாம். எங்களை சமத்தை அப்படியே விடுங்க, இருந்து சாகட்டும். நாலஞ்சு நாள் சமைக்காத ஆட்கள் எங்களை நாங்கள் உள்ளுக்க இருக்கிற ஆள் தெரியும். நானும் இங்கே செயலாளருமா சேர்ந்து சாமி ஒவ்வொரு வீடா போய்க்க பாவமா இருக்கு. அலத்தான் எங்களால முடியும் மாதிரி எங்களுக்கும் உதவி செய்யற நிலைமையில இல்லை. குழந்தைகள் எல்லாம் காய்ச்சல், அவளுக்கும் மூன்று பிள்ளைகளும் காய்ச்சலும் இதுலயே இருக்கு.
இப்ப சரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கக்கூடிய சில குடும்பங்கள விவரம் எதுவும் இருந்தா தாங்க அதை எங்கள்கிட்ட ஒரு.
இல்ல இப்ப நாங்க ஒரு குடும்பம் எடுத்து வச்சுக்கிறோம். இப்ப ஒரு நூறு நூத்தி ஐம்பது குடும்பத்துல லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோம்.
எடுத்துக்கொண்டு மற்ற பேர்ல எழுதி கொண்டு இருக்கிறோம்.
ஏன்னா வந்தாக்கள் எடுக்க இல்லாம இருக்கும். இப்ப சில ஆட்கள் கேள்விப்பட்டு பட்டு வாராங்க. ஆனா நாங்க லிஸ்ட் எடுத்து போட்டு அவங்களுக்கு ஒண்ணும் கொடுக்க இல்லாட்டா திரும்பி நாங்க இந்த கிராமத்துல இருக்கிறோம்.
எங்களுக்கு தான் அது பிரச்சனை.
அப்ப நாங்க இந்த பிரச்சனையே நாங்க செய்றோம். சாப்பாடு கூட கொடுக்க ஒருத்தரும் வராங்க இல்ல. இப்ப நாங்க கட் பண்றோம்
உடனடியாக செய்ய வேண்டிய தேவையை பூர்த்தி செய்யாம வெள்ளம் மழை நின்ற பிறகு செய்து பிரயோசனம் இல்லை.
ஒன் அதான் இப்ப குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான நாங்க
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா நாங்க எங்க பாட்டு வேலைக்கு எங்கேயா போயிடுவோம்.
கேக்குறது எங்களுக்கு பெரிய பெரிய இதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. நாங்க கேக்குறது அந்தந்த சாப்பாடுக்கு அவசியங்க.
சாப்பாடு தான் பிரச்சனை.
மற்ற அந்த குழந்தை பிள்ளைகளுக்கு பம்பஸ்கள், இந்த குமார் பிள்ளைகளுக்கு தெரியும் தானே, குழந்தை பிள்ளைகள் அதுக்கெல்லாம் இப்ப
கோட்டெக்ஸ்
ஆமாம்,
நாங்க அப்ப அப்படி எல்லாமே அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு மாப்பை கேட்டோ ஒரு சமபோசா உடனடியா செய்து சாப்பிடுற மாதிரியாவது அந்த குழந்தைகள் இருக்கிற ஆட்களுக்கு, குமார் பிள்ளைகள் இருக்கிற ஆட்களுக்கு அப்படியான தேவைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க.
நாங்கள் ஓடிக்கிறோம்.
மற்றபடி வேற உலர் உணவுகள் கொடுத்தா கூட சேர்ந்து எங்கட சனம் கொஞ்சம் செய்யும். இப்ப நாங்க மாசங்களுக்கு வந்த பிறகு இப்ப அஞ்சு குடும்பம் பத்து குடும்பம் ஒரு வீட்டுல சமைக்கணும்னா சேர்ந்து செய்யுங்கன்னா கூட செய்வாங்க. ஆனா இல்ல, ஆனா சேர்ந்து செய்யற அப்படியானது
சமைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. எல்லார கிச்சனாலும் ஒழுப்புகள்.
உடனடியா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும்.
செய்வாங்க. ஓ எங்கட ஆக்கள் ஒருத்தர் போறதுக்கு இடமும் இல்லை, போகவே மேலாது. மினி அதுக்குள்ள போயிட்டும் அரியணைப்பட்டு பிரச்சனைப்பட்டு சண்டை பிடிச்சி நோய் வாயை தேடுறதுக்கு இப்படியே எங்களோட கிராமத்தை அப்படியே விட்டுருங்க.